வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கான விடை அளிக்கும் விரிவான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 25 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கொஞ்சம் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவையும் பார்த்தால்தான் உங்களுக்கு கொஞ்சம் புரியும், அதையும் பார்த்துருவோம். சென்னையில் நேற்றைக்கு மழைங்க. மேடவாக்கம் 48 மில்லிமீட்டர் மழை, மடிப்பாக்கம் 48 மில்லிமீட்டர், மேலும் கண்ணகி நகர் 40 மில்லிமீட்டர், ஒக்கியம் துரைப்பாக்கம் 39 மில்லிமீட்டர், ஈஞ்சம்பாக்கம் 37 மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை 35 மில்லிமீட்டர், நீலாங்கரை 33 மில்லிமீட்டர், கொரட்டூர் 12 மில்லிமீட்டர் என்று மழை பொழிவுகள் இருந்தது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு 14 சென்டிமீட்டர் மழைங்க, 137 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. நாம் 15 சென்டிமீட்டர் எதிர்பார்த்துருந்தோம். சின்ன கல்லாறில் 15 சென்டிமீட்டர் எதிர்பார்த்துருந்தோம். நான் மழை பொழிவு 137 மில்லிமீட்டர் 14 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல் சிங்கோனா, அதாவது வால்பாறை போகிற வழி 95 மில்லிமீட்டர் 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சிறுவாணி அடிவாரத்துலேயும் 73 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, 7 சென்டிமீட்டர் கிட்ட. சோலையாரும் 73 மில்லிமீட்டர், வால்பாறை PAP 54 millimetre, Valparai taluka அலுவலகம் 51 மில்லிமீட்டர். மேலும் PWD IP Pollachi, அதாவது மைக்கணம்பட்டி 42 மில்லிமீட்டர். மேலும் Madukkarai railway station Podanur railway station 33 millimetre. TNAU Coimbatore வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் வடக்கு 31 மில்லிமீட்டர். மேலும் ஆழியாறு 30 மில்லிமீட்டர். மேலும் வீரபாண்டி 26 மில்லிமீட்டர், பொள்ளாச்சி 24 மில்லிமீட்டர், சூலூர் 22 மில்லிமீட்டர், மதுக்கரை 22 மில்லிமீட்டர், கிணத்துக்கடவு 21 மில்லிமீட்டர், தொண்டாமுத்தூர் 20 மில்லிமீட்டர், மேலும் ஆனைமலை 19 மில்லிமீட்டர், பீளமேடு ஏர்போர்ட் 19 மில்லிமீட்டர், கோயம்புத்தூர் தெற்கு 17 மில்லிமீட்டர், மேலும் பில்லூர் அணை மேட்டுப்பாளையம் 16 மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் 15 மில்லிமீட்டர், பெரியநாயக்கம்பாளையம் 13 மில்லிமீட்டர், அன்னூர் 12 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலேயும் மழை. நம்ம சாரில் எதிர்பார்த்தோம் பார்த்தீங்களா, திண்டுக்கல்லையும் மழை. Kodaikanal 12 millimetre, Kodaikanal boat club 7 millimetre, Chathirapatti Oddanchatram 3 millimetre, Kamatchipuram 3 millimetre, Vedasandur மற்றும் வேடசந்தூர் புகையிலை ஆய்வு நிறுவனம் பழனி எல்லாம் மழை. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்திலேயும் மழை. பவானிசாகர் 11 மில்லிமீட்டர், இலந்தைக்குட்டை மேடு 10 மில்லிமீட்டர், கொடிவேரி மற்றும் சத்தியமங்கலம், மேலும் கவுந்தபாடி, கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, குண்டேரிப்பள்ளம், ஈரோடு, கொடுமுடி, நம்பியூர், சென்னிமலை, மொடக்குறிச்சி மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர் 35 மில்லிமீட்டர், சித்தாறு 1 32 மில்லிமீட்டர், புதன் அணை 31 மில்லிமீட்டர், அடையாமடை 31 மில்லிமீட்டர். இதெல்லாம் அந்த மாவட்டம் முழுவதுமே மழை தான். கரூர் மாவட்டத்தில் சாரல் வந்திருக்கு. கரூருக்கு 2.4 மில்லிமீட்டர், கரூர் பரமத்தி 3 மில்லிமீட்டர், மாயனூர் மழை சாரல். நம்ம சொன்னோம்னா அந்த சாரல். நாமக்கலுக்கும் சாரல் வந்திருக்கு. நாமக்கல் 12 மில்லிமீட்டர். அடுத்தது குமாரபாளையம் மற்றும் பரமத்தி வேலூர், புதுச்சத்திரம், சேந்தமங்கலம், நாமக்கல் கலெக்டரேட்டும் சாரல். அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டத்தில் கிருஷ்ணாபுரத்துலேயும் சாரல். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் குண்டார் அணைக்கட்டு 20 மில்லிமீட்டர், அடவி நாயனார் கோயில் 19, செங்கோட்டை மற்றும் ராமநதி, தென்காசி, கடனாநதி, கருப்பாநதி, ஆய்க்குடி, சங்கரன்கோயில், சிவகிரி மழை. தஞ்சாவூர்லேயும் நேற்றைக்கு மழை. ஐயம்பேட்டை மற்றும் பாபநாசம், நெய்வாசல், தென்பாதி, பூதலூர் மற்றும் கும்பகோணம் மழை. அடுத்தபடி நீலகிரி மாவட்டத்தில் 21 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு. 22 சென்டிமீட்டர் நீலகிரி அவலாஞ்சி 22 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாம் இது நம்ம 20 சென்டிமீட்டர் எதிர்பார்த்தோம் பார்த்தீங்களா? 15 சென்டிமீட்டர் வால்பாறையிலையும் 20 சென்டிமீட்டர் நீலகிரியும் எதிர்பார்த்திருந்தோம். அவலாஞ்சியில் 21 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. 21.5 22 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு அவலாஞ்சியில் 215 மில்லிமீட்டர். எமரால்டு 94 மில்லிமீட்டர். மேலும் பாடலூர் 93 மில்லிமீட்டர், சாரி பந்தலூர், மன்னிக்கவும் தாலுகா அலுவலகம் பந்தலூர் 93 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் 90 மில்லிமீட்டர், தேவாலா 87 மில்லிமீட்டர், அப்பர் பவானி 74 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் 71, அப்பர் கூடலூர் 69, கோத்தகிரி எஸ்டேட் 65, ஹரிசன் மலையாளம் செரும்புள்ளி 61, பார்வுட் 59, உட்பிரையர் எஸ்டேட் 59, குந்தா பிரிட்ஜ் 41, நடுவட்டம் 41, உதகை 40, கிளைமுருக்கன் 30 என்று மழைப்பொழிவு. அடுத்து பார்த்தீங்கன்னா குன்னூர் 15, அடர் எஸ்டேட் மற்றும் அளக்கரை எஸ்டேட், பில்லிமலை எஸ்டேட், கோத்தகிரி, பர்லியார், கொடநாடு மற்றும் சுத்தமல்லி எல்லை எல்லாமே மழை. அடுத்தபடி வந்து தேனி மாவட்டத்தில் பெரியார் 3 சென்டிமீட்டர், அதாவது 29 மில்லிமீட்டர், தேக்கடி 22 மில்லிமீட்டர், வீரபாண்டி, மேலும் பெரியகுளம், உத்தமபாளையம், மேலும் மஞ்சளாறு, போடிநாயக்கனூர், சோத்துப்பாறை, அரண்மனைப்புதூர், கூடலூர், சண்முகாநதி, வைகை இதெல்லாம் மழை. அடுத்து திருச்சியில் கூட சாரல் மழை, தென்பரநாடு மற்றும் கொப்பம்பட்டி சாரல் மழை, திருவாரூர்லையும் நீடாமங்கலத்திலையும் சாரல் மழை. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி பாபநாசம் 21 பார்த்தீங்களா சார், மன்னிக்கவும், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் 21, ஊத்து 14, நாலுமுக்கு 12 என்று அம்மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மழை பொழிவு பொழிந்திருக்கு. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் சாரல் மழை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் 15 மில்லிமீட்டர், குண்டடம் 11, உடுமலைப்பேட்டை 10, திருமூர்த்தி அணை 9, வெள்ளக்கோயில் Vellakoil, Kangeyam, Upparanai, Avinashi, Thirumurthy IP, மேலும் Thirumurthy Tiruppur north PWD office, collector camp office, அதே போல் திருப்பூர் நார்த்து தாலுக்கா அலுவலகம், மேலும் வட்டமலைக்கரை ஓடை ரிசர்வயர் மற்றும் அமராவதி டேம், மூலனூர், திருப்பூர் சவுத் தாலுக்கா அலுவலகம், Oothukuzhi, district collector office Tiruppur south, தாராபுரம்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் பெரியார் அணை மற்றும் வத்திராயிருப்பு, ராஜபாளையம், சிவகாசி RDO office மழை. அடுத்தபடியாக வானிலை அறிக்கைக்குள் செல்வோம். உங்களுடைய சந்தேகங்களுக்கான விடை. இப்போ இதிலிருந்து பார்த்ததுலேருந்து என்ன புரியுது? நீலகிரி மாவட்டத்தில் முதலிடம் பிடிக்கும்னு சொன்னால் பிடிச்சிருச்சு. 23 மில்லிமீட்டர், 23 சென்டிமீட்டர் கிட்ட மழைப்பொழிவு வெட்டியிருக்கு, 23 கிட்ட. அதே வால்பாறையிலையும் 15 சென்டிமீட்டர் கிட்ட எட்டிடுச்சு சின்ன கல்லாறு. இதே ரேஷியோ அதிகரிச்சுட்டே போகும். இது தொடக்கம். நேற்றைக்கு நீலகிரியில் எவ்வளோ பெஞ்சுது? 10 சென்டிமீட்டர் பெஞ்சுது. இன்றைக்கு எவ்வளோ எதிர்பார்த்தோம்? 22 எதிர்பார்த்தோம். 20க்கு மேலே 22, 23 தாண்டி விட்டது. இப்போ இன்றைக்கி எவ்வளோ இருக்கும்? அவலாஞ்சியில் 30 எதிர்பார்க்கிறேன். அவலாஞ்சியில் 30 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கிறேன். வால்பாறையில் 18 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கிறேன். 20 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கிறேன். வால்பாறையில் 20உம் அவலாஞ்சியில் 30 எதிர்பார்க்கிறேன். இப்படியே 28ஆம் தேதி வரைக்கும். இன்றைக்கு வால்பாறை 20, அவலாஞ்சி 30 எதிர்பார்க்கிறேன். இது அப்படியே நாளை வால்பாறை 25உம் அவலாஞ்சியில் 35உம் போகும் என்று எதிர்பார்க்கிறேன் நாளை நீலகிரியில். அடுத்தபடியாக அதாவது திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா தொடர்ந்து 30 35லேயே இருக்கும் அவலாஞ்சி என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து 35 சென்டிமீட்டர் மழை இருக்கும். அதே போல் சின்ன கல்லாறில் தொடர்ந்து 20 25 சென்டிமீட்டர் என்று 3-4 நாட்களுக்கு இருக்கும். 29ஆம் தேதி வரைக்கும் இந்த தீவிரம் இருக்கும். 29ஆம் தேதி வரை இந்த தீவிரம் இருக்கும். 30 31 கொஞ்சம் தீவிரம் குறையும். இருந்தாலும் அதுவும் 15 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் என்ற அளவில் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். இதை விட கூடுதல் மழைங்க கர்நாடகா, இதை விட கூடுதல் மழைங்க கேரளா, கர்நாடகா, வடக்கு கேரளா விட தெற்கு கர்நாடகா கூட, தெற்கு கர்நாடகாவோட மத்திய கர்நாடகா கூட, மத்திய கர்நாடகா வடக்கு கர்நாடகா கூட, மத்திய கர்நாடகா கோவா கூட, கோவா விட ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா மிக கன அதிகன அதீத கன தொடர் அதீத கன மழைப்பொழிவெல்லாம் பொழிகிறது. இப்படி இருக்குது. இப்போ கன்னியாகுமரி மாவட்டம் முதல் நீலகிரி மாவட்டம் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு 31ஆம் தேதி வரைக்கும் தொடரும். மேற்கு தொடர்ச்சி மலையில் கணவாயில் வரக்கூடிய சாரல் அப்படியே கணவாயிலிருந்து கிழக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வரைக்கும் வரும். இப்போ பாலக்காட்டு கணவாய் சாரல் டெல்டா வரைக்கும் வருது. அப்புறம் நீலகிரி சாரல், சாரி மன்னிக்கவும், மைசூர் சாரல் சென்னை வரைக்கும் போகும். அப்போது கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு சாரலாகவும், திருப்பத்தூர் வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு வந்து அப்படியே லேசான மழையாகவும், சென்னைக்கு போய் ஒரு சில இடங்களில் மிதமான மழையாக கூட மாலையில் ஒரு அரை மணி நேரம் பொழிய வாய்ப்பு இருக்குது. மாலை அல்லது முன்னிரவு. டெல்டாவிலையும் நனைக்கும் மழை, லேசான மழை மாலை அல்லது முன்னிரவு இருக்கும். முன்னிரவில் கண்டிப்பாக இருக்கும். 7 மணிக்கு மேலே 11 மணிக்குள்ளர இந்த மழை நேற்று போல் இன்றைக்கி இருக்கும். இப்படியே 28ஆம் தேதி வரைக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் இருக்குங்க. கடலோர மாவட்டங்களுக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல், பெரிய அளவில் மழை கொட்டாது.
மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் முதல்ல நீலகிரி, அடுத்து வால்பாறை, அடுத்து தேனி, கன்னியாகுமரி, ஒட்டுமொத்த அணைகள் நீர்பிடிப்பு பகுதி. இங்கே தான் அதிகமான மழை. அதோட தப்பி வரக்கூடிய சாரல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை போடும். மாலையில் வந்து ஆங்காங்கே நனைக்கும். அறுவடை விவசாயிகள் 31ஆம் தேதி வரைக்கும் கடுமையான குழப்பத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கோம். வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கணும். மழை தூறல் சாரல் துளி துளியாக விழுந்து போதெல்லாம் நீங்கள் மூடி பாதுகாக்கணும். இப்படித்தான் நீங்கள் முன்னேற்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக மழைப்பொழிவு என்பது 31ஆம் தேதி வரை இருக்குது. பிறகு முதல் வாரத்தில் 4-5 நாட்கள் கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும். இடைவெளி கிடைச்சாலும் வெப்பசலன இடி மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். முதல் வாரத்தின் பின்பகுதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும். இரண்டாவது வாரம் வலுவான மழை இருக்குது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஜூனில் தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.